அனைவருக்கும் வணக்கம். rithanya வாங்கிய திருப்பதி லட்டிலும் மாமியார் செய்த கொடுமை குறித்து கண்ணீருடன் தாய் மாமா உருக்கமாக அளித்த பேட்டியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். rithanya வந்து ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும் என் அப்பா வந்து உயிரோடு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துல என் அப்பா வந்து இறந்துட்டார். ரிதன்யாவுடைய அம்மா வந்து எனக்கு வந்து தங்கச்சி. நாங்கள் ரெண்டே பேர் தான். என்னோடய பேர் சரவணகுமார். நான் ரிதன்யாவுடைய தாய் மாமா. எங்கள் தோட்டத்தை ஒட்டியே டி பப்ளிக் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. கோ எஜுகேஷன் தான். அங்கே தான் வந்து rithanya வந்து படிக்கிறா. ஸ்கூலில் என்ன நடந்தாலும் சரி, அதாவது ஹாஸ்டல்லே தங்கி தான் வந்து rithanya படிக்கிறா. ஆனால் என்ன நடந்தாலும் சரி எங்களுக்கு வந்து தகவல் வந்துடும். நாங்களும் வந்து பக்கத்தில் இருக்கிறதால நாங்கள் தினமும் போயிட்டு rithanya வந்து பார்த்துட்டு வருவோம். நாங்கள் வந்து அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிறதால எங்களை வந்து அலோவ் பண்ணிடுவாங்க. இதே மற்றவங்களாக இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் அந்த ஸ்கூலோட ரொம்ப நெருங்கி இருந்ததால் எங்களை வந்து அலோவ் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய அத்தனை மெம்பர்ஸும் எங்களுக்கு தெரியும். செக்யூரிட்டி கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க. rithanya வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போது நாங்கள் டெய்லி அவளை போய் வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். rithanya வந்து ரொம்ப டிசிப்ளினான பொண்ணுங்க. இது வந்து இங்கே தான் இருக்கணும், இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் ரொம்ப வந்து கவனமாக இருப்பாள். +2 முடித்த பிறகு என் மச்சான் வந்து, அதாவது ரிதன்யாவுடைய அப்பா என்ன சொன்னாருன்னா, நம்ம வந்து பக்கத்துலேயே இருக்கிறதால நம்ம இப்போ கோயட்டில் சேர்த்துட்டோம். ஆனால் காலேஜ் வந்து நம்ம வந்து கோயட்டில் வந்து சேர்க்க வேண்டாம், இப்போ காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு, அதனால் வந்து பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரியில் தான் என் பொண்ணை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமகிருஷ்ணா மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துலேயே வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் வந்து கேர்ள்ஸ் மட்டும் தான் படிக்கிறாங்க. அதில் கொண்டு போய் தான் rithanya வந்து சேர்த்தாங்க. அந்த காலேஜில் பிஎஸ்சி முடிக்கிறா. பிஎஸ்சி முடித்தவுடனே கிருஷ்ணம்மாளில் வந்து எம்எஸ்சி படிக்கிறா. காலேஜ் படிக்கும்போது தினமும் rithanya காலையில் 5 மணிக்கெலாம் வந்து அப்பாவுக்கு வந்து கால் பண்ணிடுவா. அப்பா நான் எந்திரிச்சிட்டேன், இன்றைக்கி இதை செய்ய போகிறேன், இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து காலையிலேயே வந்து அப்பாக்கிட்ட ஃபோன் பண்ணியே சொல்லிடுவா. அதுக்கப்புறம் எம்எஸ்சி படித்து முடித்த பிறகு rithanya வந்து மச்சாங்கிட்ட வந்து, அப்பா நான் ஏதாவது வேலைக்கு போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு என் மச்சான் சொல்லிட்டார், இல்லைம்மா அது சரி வராது, நீ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குடும்பம் வந்து உன்னை வேலைக்கு அனுப்பக்கூடிய குடும்பமாக இருந்தால் நீ வேலைக்கு போ, இல்லை அந்த வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னா நீ வேலைக்கு போக தேவையில்ல, அதனால் இப்போதைக்கு நீ வேலைக்கு போக தேவையில்ல, உன் கல்யாணத்துக்கு அப்புறம் அதை முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு rithanya வந்து வேலைக்கு அனுப்ப வந்து மறுத்துட்டாரு. நீ இப்போ நான் உன்னை வேலைக்கு அனுப்பிச்சேன்னா நீ வந்து அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலைக்கு போக நீ சொல்லுவேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பம் வந்து ஒத்துக்காது, இதனால் நிறைய பிரச்சனைகள் வருமா, அதெல்லாம் வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குடும்பம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீ முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு அனுப்ப வந்து மறுத்துட்டாரு. அப்போ நான் வீட்டில் சும்மா இருக்குது எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் சரி நீ வந்து ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸில் வந்து சேர்த்து விட்றாங்க. கூடவே வந்து எம்ஏ யோகா கிளாஸை வந்து படிக்கிறாங்க.
ஒரே டைமில் வந்து ஃபேஷன் டிசைனிங்கும் யோகாவையும் ரெண்டுமே வந்து ஒரே டைமில் கம்ப்ளீட் பண்ணுறா. ஒரே டைமில் படித்து ஒரே டைமில் கம்ப்ளீட்டும் பண்ணுறா. இதை முடிச்சுட்டு திரும்ப வந்து அப்பா நான் இதையும் முடிச்சிட்டேன், என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சரி நம்ம கடையே இருக்குது, அதிலே நீ வந்து இந்த ஃபேஷன் டிசைனிங் நீ படிச்சிருக்கல்ல, அதை நிறைய பேருக்கு டீச் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எங்களுடைய கடையிலே வந்து அவளுக்கு ஒரு கடையை கொடுத்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டார். கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸாக வந்து அந்த அவ கடையிலே வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி போட்டு நிறைய பேருக்கு இந்த ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ்லாம் வந்து சொல்லி கொடுத்துருந்தா, டீச்சிங் கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து மேரேஜ் செட் ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து சொன்னேன், என்னம்மா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கே, இப்போ திடீர்னு இந்த மாதிரி இந்த இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றியே, வேலையை நிறுத்த போகிற அப்படின்னு சொல்றியே, இதெல்லாம் வந்து நுணுக்கமான விஷயம், டச்சு விட்டுச்சுன்னா உனக்கு எப்படிமா திரும்ப கற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். திரும்ப எப்படிமா இதை கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் rithanya வந்து ரொம்ப மெச்சூராக சொன்னால், இல்லை எனக்கு கல்யாணம் முடிச்சுன்னா சீக்கிரமாக நான் கர்ப்பமாயிருவேன், அப்புறம் எனக்கு குழந்தை பிறந்துடும், அதுக்கப்புறம் அந்த குழந்தையை நான் நல்லபடியாக வளர்க்கறதுக்கு ஒரு 4-5 வருஷம் ஆயிரும், அதனால் ஒரு 5-6 வருஷத்துக்கு நான் இதை பற்றி யோசிக்கவே முடியாது மாமா, அதனால் நான் இப்போ வந்து இப்போயே நான் அந்த கடையை வந்து மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து மூடிட்டா. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் போயிட்டு என் அம்மா கிட்ட சொன்னேன், என்னம்மா இவ கல்யாணம் பண்ணோன்னு குழந்தை பெற்றுருவேன், குழந்தைய வளர்க்கணும் அப்படி இப்படிலாம் சொல்கிறா அப்படின்னு சொல்லி நான் ஆச்சரியமாக வந்து என் அம்மா கிட்ட போய் சொன்னேன். என் அம்மா அப்போ சொல்லிச்சு, நீ என்ன அவளை இன்னும் சின்ன பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கியா, இந்த காலத்தில் எல்லா பொண்ணுங்களும் எவ்வளோ விவரமாக இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பாப்பா இந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறா அப்படின்னு நாங்கள் யோசிக்கவே இல்லை. ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டான டைமில் ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே வந்து நடந்துருச்சு. நாங்கள் இப்படி நடக்கும் கூட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது இன்னொரு காரணம் என்னென்னா, கவினுடைய குடும்பத்தாரோட நாங்கள் வந்து நெருங்கி பழகவும் இல்லை, அவங்களும் எங்ககிட்ட வந்து க்ளோஸாக வரவும் இல்லை. அதனாலே அவங்கள பற்றி எங்களுக்கு எந்த விவரமும் தெரியலை. ஒரு டைமோ 2 டைமோ மட்டும்தான் நான் அவங்கள பார்த்துருக்கேன். ஒரு தடவை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீட்டில் வந்து நல்லா விசாரிக்கிறதுக்காக வந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இடையில ஒரு நாள் வந்து அவங்களுக்கு திருமண நாள் வந்துச்சு. அப்போ நான் வாலண்டியராக அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி திருமண வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து இல்லைங்க நாங்கள் அதெல்லாம் வந்து பெருசாக கொண்டாடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க எங்கள் குடும்பத்தில் வந்து நாங்கள் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக கொண்டாடுவோம், சின்ன சின்ன விஷயத்தில் தான் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விஷயத்த சொன்னேன். போன வருஷம் என்னுடைய பிறந்த நாளைக்கு rithanya எனக்காக ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட்டு வந்து என்னை லைஃப் லாங் வச்சு அழு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா போல் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி வந்து பேசுகிறாரு. அவன் எனக்கு கொடுத்த அந்த கிஃப்ட்டு வந்து எப்படின்னா, நான் வந்து 11 மாதம் குழந்தையில ரிதன்யாவை கையில் வச்சுட்டு இருப்பேன். அந்த ஃபோட்டோவில் கீழே வந்து ஒரு வாசகம் எழுதியிருக்கா, தாய்க்கு மேலான ஒரு உறவு என்றால் அது தாய் மாமா உறவு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. என்னுடைய அந்த பிறந்தநாளை கொடுத்த கிஃப்ட்டு தினமும் அது வருஷம் வருஷம் அந்த பிறந்தநாளை பார்த்து என்னை அழ வச்சுட்டா. அந்த கிஃப்ட்டை நான் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அழுக தான் வரும். ஒரு நாள் அவருடைய மாமனாருக்கு வந்து பிறந்தநாள் வந்திருக்கு. இவர் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கா. ஆனால் அவங்க அதெல்லாம் வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கலை. ரிதன்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து ரொம்ப சந்தோஷப்படுவா. அவளுக்கு நீங்கள் ஒரு பூ வாங்கி கொடுத்தா கூட அது வந்து ஒரு பெரிய விஷயமா நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவா. ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு கேரக்டர் தாங்க rithanya. கல்யாணம் முடிஞ்சு ஒரு 50 நாளுக்கு அப்புறமா வந்து குடும்பத்தோடு வந்து rithanya வந்து திருப்பதி போகிறாங்க. அதாவது அவங்க வருஷ வருஷம் கவினோட குடும்பத்தார் வந்து திருப்பதி போகிறதா வழக்கமாக வச்சுருக்காங்க. அதை மாதிரி வந்து ரிதன்யாவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. எனக்கும் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால் எனக்கு என்னால் போக முடியல. அதே மாதிரி rithanya வந்து அவருடைய அப்பா அம்மாவையும் கூப்பிட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் ஏதோ ஒரு வேறு ஒரு வேலை இருந்ததால் அவங்களும் வந்து போகலை. rithanya மட்டும்தான் வந்து திருப்பதிக்கு போனால்.
திருப்பதிக்கு போயிட்டு ஒரு 4 நாளுக்கு அப்புறமா வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து பார்க்க வரா. வரும்போது கையில் ஒரு லட்டை மட்டும் எடுத்துகிட்டு வரா. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க கூட rithanya வந்து ரொம்ப க்ளோஸாக பழகுவா. rithanya வந்து அன்னைக்கு என்னுடைய வீட்டுக்கு வர்ற அன்னைக்கு வந்து அந்த எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் என்னுடைய வீட்டில் இருந்து எங்கள் ஒய்ஃபோடையும் அம்மாவோடையும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேரையுமே பார்த்ததுமே ரிதன்யாவுடைய கையெல்லாம் வந்து உதற ஆரம்பிச்சு ஒரு மாதிரி ஆயிட்டா. ஐயோ மாமா, நான் ஒரே ஒரு லட்டு தானே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டம் ஆயிட்டா. எனக்கு லட்டு அதிகமாக கிடைக்கலையே மாமா, இப்போ என்ன பண்ணுறது, ஒரே ஒரு லட்டு தானே இருக்குது, பேசாமல் இந்த கயிறை வேணா அவங்களுக்கு நான் கொடுத்துட்டுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா. அவள் அப்படி சொல்லும்போது கண் கலங்கிட்டா. என்னடா அவ எதுக்குதான் ஏன் கண் கலங்குறா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இல்லை தங்கம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து இந்த லட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துரு, அம்மாவுக்கும் மனைவி எனக்கும்லாம் வந்து சுகர் இருக்குது, அதனால் எங்களுக்கு லட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி நானும் வந்து சமாளிச்சிட்டேன். rithanya இல்லை மாமா, சாரி மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாகவே இருந்தா. உடனே எங்கள் அம்மா போயிட்டு ஒரு பிளேட் எடுத்து வந்து அவள் கொண்டு வந்து அந்த ஒரு லட்டை வந்து 2ஆக உடச்சி அதில் ஒரு 2 பீஸ் எடுத்து இதை வந்து அவங்களுக்கு கொண்டு கொடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் rithanya வந்து அந்த 2 பீஸை ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் வந்தாங்க 2 கெஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு பீஸை கொடுத்துட்டு சாரிங்க என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஒரே ஒரு லட்டு தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டையும் பேசும்போது லைட்டாக கண் கலங்கிட்டா. அப்போ rithanya வந்து இப்படி நடந்துக்கிறத பார்த்தோன்னே நாங்கள் என்ன நினச்சோம், rithanya ஏதோ தெரியாமல் நாங்கள் ஒரே ஒரு லட்டு மட்டும் கொண்டு வந்துட்டா, இவங்கள பார்த்த பிறகு அவள் இந்த மாதிரி ஆயிட்டா போல அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை பெருசாகவே எடுத்துக்கல அந்த டைமில். எனக்கு கூட அந்த கொஞ்சம் லட்டை வந்து வாயில் ஊட்டி விட்டா. ஊட்டி விடும்போது கூட பார்த்திங்கன்னா கையெல்லாம் நடுங்குது. அப்போ நான் வந்து அதை சீரியஸாக நான் எடுத்துக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து என் தங்கச்சி ரிதன்யாவுடைய அம்மா கிட்டே வந்து பேசும்போது தான், இல்லைனா அவள் அதுக்காக வந்து கை நடுங்கலைன்னா அதுக்கு பின்னாடி வேறு விஷயம் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி அந்த உண்மையெல்லாம் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவளுடைய வேதனையை வந்து அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தானே அவள் வந்து கையெல்லாம் நடுங்கியிருக்கா. அவள் வாங்கும்போது 10 லட்டு வாங்கியிருக்கானா. லட்டு வாங்க போகும்போது ரிதன்யாவும் கவினும் அப்புறம் குடும்பத்தை எல்லாருமே வந்து லைனில் நின்றுட்டுருக்காங்க. இவன் வந்து கவுண்டர் பக்கத்தில் போகும்போது திரும்பி பார்த்துருக்கா, கவினும் இல்லை, அவங்களுடைய குடும்பத்தார் யாருமே இல்லை. ஒருவேளை அவங்க வந்து வேறு ஏதாவது விஷயத்தில் வாங்கியிருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இவன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் வந்து 10 லட்டு வாங்கிட்டு வந்துட்டா. அந்த அம்மாவும் ரிதன்யாவுடைய மாமியாரும் வந்து அவங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு ஒரு 5 5 லட்டு மட்டும் வாங்கியிருக்காங்க போல். rithanya வந்து திருப்பதிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு நம்மகிட்டலாம் கொண்டு வரதுக்காக அந்த லட்டு எடுத்துகிட்டு கிளம்பும்போது அவருடைய மாமியார் வந்து தடுத்து நிறுத்தி எனக்கு வந்து 9 லட்டு வேணும் அப்படின்னு சொல்லி ரிதன்யாவை தடுத்து நிறுத்திட்டாங்க. தடுத்து நிறுத்தி rithanya கிட்டேருந்து 10 லட்டுலேருந்து அவங்க வந்து ஏற்கனவே ஒரு 5 லட்டு வாங்கிட்டு வந்துருக்காங்கல்ல, பத்தாவதுக்காக 4 லட்டை வந்து rithanya கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. இப்போ rithanya கிட்ட மீதி வந்து 6 6 லட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த 5 லட்டில் எங்களுக்கு 1, அண்ணாதுரை ரிதன்யாவுடைய அம்மா அப்பாவுக்கு 1, சித்தப்பா பூபதிக்கு 1, அதுக்கப்புறம் அவங்களுடைய சின்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு 5 லட்டை கனெக்ட் பண்ணியிருக்கா. மீதி இருக்கக்கூடிய ஒரு லட்டை கவினுடைய தாத்தாக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் கூட அவங்க குடும்பத்துக்கு ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி rithanya வந்து யோசிச்சிருக்கா. கவினுடைய குடும்பத்தார் கூட அதை யோசிக்கலை, ஆனால் rithanya வந்து யோசித்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கா. ஒரு லட்டுன்னு மட்டும் எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து அந்த ஒரு லட்டை கொடுக்க போகும்போது கூடவே வந்து ஸ்வீட் பாக்கெட்டும் வாங்கிட்டு எல்லா வீட்டுக்கும் கொடுக்கும்போது ஸ்வீட்டோட சேர்த்து இந்த லட்டையும் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கா. இதெல்லாமே வந்து என் தங்கச்சி சொன்ன பிறகு தான் தெரிஞ்சுது. அதனால தான் ரிதன்யாவுக்கு கையெல்லாம் நடுங்கிச்சோ அப்படிங்கிறத உண்மையே எனக்கு வந்து அப்போ தான் எனக்கு வந்து புரிஞ்சுது.
அதே மாதிரி ரிதன்யாவை வந்து நீ டயட்டில் ஏறி டயட்டில் ஏறி அப்படின்னு சொல்லி கூட அவங்க வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாங்க. எவ்வளோ சாப்பிடணுங்கிறது கூட அவங்க தான் வந்து முடிவு பண்ணுறாங்க. rithanya வந்து டயட்டுக்கு இருக்கக்கூடிய அவளுக்கு வயசும் இல்லை, டயட் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரும் அவருக்கு கிடையாது, ஒல்லியாக தான் இருப்பாள். இப்படி சாப்பிட்றதுல கூட வந்து அவளை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து அவளுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக போச்சு. ஒரு நாள் கவினும் ரிதன்யாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கவின் என்னென்னா ரிதன்யாவை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணியே வச்சுருந்தார். தனியாகவே விடுறதே இல்லை. எங்கே போனாலும் பின்னாடியே போய்கிட்டே இருந்தார். சமையல் கட்டில் போயிட்டு என் ஒய்ஃப் வந்து சமையல் பண்ணும்போது rithanya போயிட்டு பேசினாலும் கூட அங்கேயும் போயிட்டு அவர் போய் நின்றுக்கிறாரு. தனிப்பட்ட முறையில் rithanya கிட்டே எங்களால் பேசவே வந்து முடியலை. அவர் பேச விடலை. அதுதான் வந்து உண்மை. சமையல் கட்டுக்கு போயிட்டு சிங்க் மேலே போய் உட்காந்துக்கிட்டு இவங்க என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து உட்காந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் rithanya திருப்பதிக்கு போயிட்டு வந்த பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரிதன்யாவுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போகிறாரு. என் மச்சான் வந்து சாப்பாடு கொண்டு போகிறாரு. என் அப்பா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு rithanya வந்து அவருடைய மாமனார் மாமியார்கிட்ட சொன்னதுமே அவங்க வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரிசீவ் பண்ணக்கூட இல்லை, எந்திரிச்சு பெட்ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. உடனே ரிதன்யாவும் வாசலில் வந்து அப்பா கிட்ட வந்து வாசல்லே வந்து சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே வந்து அனுப்புகிறா. அப்போ அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்முடைய அப்பா வீட்டுக்கு வராரு, இன்னும் அடிக்கடியாக வந்துட்டு போகிறாரு, எனக்கே ஒரு நாள் வராரு, அப்போ கூட என் மாமனார் மாமியார் வந்து அவங்கள ரிசீவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவளுக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டா. ரிதன்யாவுக்கு எதையும் மறைக்கவும் பிடிக்காது. அதனால் அப்பா நீங்கள் வந்த உடனே அவங்க பெட்ரூம்குள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஓப்பனாக அப்பாக்கிட்டேயும் சொல்லிட்டா. இவரும் சரி நம்ம வந்த உடனே அவங்க எஞ்சி உள்ளே போயிட்டாங்கன்னா நம்மளை பார்க்க அவங்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சரிமான்னு சொல்லிட்டு இவரும் சாப்பாடை வாசலே கொடுத்துட்டு அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டார். கவின் குடும்பத்தாருக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பாரம்பரியமான குடும்பம், நாங்கள் வந்து கிருஷ்ணனுடைய ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு என் மச்சானை வந்து எப்போவுமே வந்து டம்ப் பண்ணுவாங்க. ஆனால் கவின் எதுவும் சாதிக்கலை, கவினுடைய அப்பாவும் எதுவும் சாதிக்கலை. அவருடைய தாத்தா சாதித்த விஷயத்த இவங்க இன்னும் அதை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் பெரிய ஃபேமிலி பெரிய ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் மச்சான் வந்து எந்த விதத்துலையும் ஏமாற மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து கவின் குடும்பத்தாரை பற்றியோ இதை பற்றியோ நான் வந்து விசாரிக்கலை. ஏன்னா என் மச்சான் மேலே இருந்த நம்பிக்கையில் நான் இதை பற்றி விசாரிக்கலை. ஆனால் இப்போ நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானும் அவங்க அந்த குடும்பத்தை பற்றி ஏதாவது விசாரிச்சிருக்கணும். என் மச்சான் நினச்ச ஒரே விஷயம் என்னென்னா, என் பொண்ணை நான் பக்கத்தில் தானே கட்டி கொடுக்குறேன், எதுவாக இருந்தாலும் நான் உடனே போய் நான் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்லேயே வந்து அவர் இருந்துட்டாரே தவிர கவின் குடும்பத்தை பற்றி ரொம்ப டீப்பாக வந்து அவர் விசாரிக்கவே இல்லை. ஏன் கோயம்புத்தூர் பக்கம் கூட என் மச்சான் போகவே இல்லை. இங்கனக்குள்ளேயே பார்த்து இங்கேயே முடிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்பிட்டார் என் மச்சான், ஏமாந்துட்டாருன்னு தான் சொல்லணும்.